ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களா நீங்கள்? ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் அற்புதமான வேலைவாய்ப்பு இருக்குது, வாங்க பார்க்கலாம். அலுவலக உதவியாளர் பதவிக்கான நோட்டிஃபிகேஷனை பார்க்கலாம். பதவியின் பெயர் அலுவலக உதவியாளர். சம்பளம் குறைந்தபட்ச ஊதியம் 15,700 முதல் அதிகபட்சம் 50,000 வரை. வயது 1/7/2020 அன்றுக்குள் 18 வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்க வேண்டும். அதே மாதிரி வகுப்பு வாரியாக வயது கொடுத்துருக்காங்க. பொது பிரிவினருக்கு வந்து 30 வயதிற்கு மிகாமல் இருக்கணும். பிசி எம்பிசி பிரிவினருக்கு 35 வயதிற்கு மிகாமல் இருக்கணும். எஸ்சி எஸ்டி பிரிவினர் வந்து 35 வயதிற்கு மிகாமல் இருக்கணும். மொத்த பணியிடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 4 பணியிடங்கள். அந்த 4 பணியிடங்கள் வந்து இடஒதுக்கீடு வாரியாக பிரிச்சிருக்காங்க. எஸ்சி உமன் விடோவில் ஒரு போஸ்டிங்கும், எம்பிசிக்கு ஒரு போஸ்டிங்கும், பிசிக்கு ஒரு போஸ்டிங்கும், பிசிஎம் பிரிவினருக்கு ஒரு போஸ்டிங் ஒதுக்கியிருக்காங்க. கல்வி தகுதி பார்த்தோம்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். கண்டிப்பாக மிதிவண்டி ஓட்ட தெரிந்தவராக இருக்கணும், சைக்கிள் ஓட்ட தெரிந்தவராக இருக்கணும். விண்ணப்ப படிவத்தில் வந்து tirunelveli.nic.in என்ற முகவரியிலிருந்து நம்ம பதிவிறக்கம் செஞ்சு கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பம் பெற கடைசி நாள் நம்ம அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி 22/12/2020 பிற்பகல் 5:45 மணிக்குள் நம்ம சமர்ப்பிச்சிருக்கணும். ஒரு சில நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் கல்வி தகுதி, இருப்பிடம், ஜாதி சான்று, முன்னுரிமை சான்று ஆகியவற்றை வந்து கண்டிப்பாக அதோட ஜெராக்ஸை இணைச்சிருக்கணும். விண்ணப்பதாரர்கள் தங்களது விண்ணப்பத்தினை இணையதளத்தில், அதாவது நம்ம விண்ணப்பம் எதுலேருந்து இப்போ எடுக்கலாம் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்யப்பட்ட விண்ணப்பத்தினை 22/12/2020 அன்று பிற்பகல் 5:45 மணிக்குள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலோட முகவரிக்கு நேரிலோ அல்லது அஞ்சல் மூலியமாக நம்ம அனுப்ப வேண்டும். இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்யப்பட்ட விண்ணப்ப படிவத்தில் எந்த ஒரு காலமும் பிளாங்காக இருக்கக்கூடாது. தகுதியில்லாத விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. பெறப்படும் அனைத்து விண்ணப்பங்களும் பரிசீலனை செய்யப்பட்டு தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு நேர்முக தேர்வு நடைபெறும் இடம் மற்றும் தேதி குறித்து நேர்காணல் கடிதம் அனுப்பி வைக்கப்படும். எந்தெந்த அப்ளிகேஷன்லாம் எலிஜிபிளோ அவங்களுக்கு கால் லெட்டர் மூலியமாக அவங்க அழைப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு விண்ணப்பத்தையும் நிராகரிக்கும் அதிகாரம் நிர்வாகத்துக்கு உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அலுவலக உதவியாளர் பணியிடத்திற்கான விண்ணப்பம் இதுதான். இதை எப்படி பூர்த்தி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ கரண்ட்டில் எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை ஒட்டுங்க. விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் அலுவலக உதவியாளர். விண்ணப்பதாரரோட பேர் உங்களோட பேரை மென்ஷன் பண்ணுங்கள். பாலினம் ஆண், பெண், திருநங்கை அதே இதுவாக டிக் பண்ணிக்கோங்க. கல்வி தகுதி நீங்கள் படித்த அதிகபட்ச குவாலிஃபிகேஷனை மென்ஷன் பண்ணுங்கள். மதம் இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவம் எந்த மதத்தை சார்ந்தவங்களும் அதை மென்ஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி விண்ணப்பதாரன் இருப்பிட விவரம், விண்ணப்பிக்கும் இன சுழற்சி, தந்தை கணவர் பெயர், நிலையான முகவரி, இதை படித்து பார்த்து ஃபில் பண்ணிங்க. விண்ணப்பதாரின் கைபேசி எண், உங்களோட ஃபோன் நம்பர் மென்ஷன் பண்ணுங்கள். விண்ணப்பதாரின் ஆண்டு வருமானம், உங்களோட ஆண்டு வருமானம், அதாவது உங்களோட வருமான சான்றிதழில் குறிப்பிட்டு இருக்கிறது மாதிரி மென்ஷன் பண்ணிங்க. பிறந்த தேதி, உங்களோட பிறந்த தேதி, வயது 1/7/2020 அன்று உங்களோட வயது எவ்வளோ பூர்த்தி அடைஞ்சிருக்கோ அதை மென்ஷன் பண்ணுங்கள். இனம், எந்த இனத்தை சார்ந்தவங்க, BC, BCM, MBC, SC, SCA, ST, இதில் எதுவோ அதை மென்ஷன் பண்ணுங்கள். வேலைவாய்ப்பு பதிவு விவரம், நீங்கள் வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ணியிருந்தால் அந்த பதிவு செய்த நாள், பதிவு எண், புதுப்பிக்கப்பட வேண்டிய நாள், இதெல்லாம் மென்ஷன் பண்ணுங்கள். அரசு பணியில் சேர முன்னுரிமை பெற்றவரா, ஆம், இல்லை, அதை மென்ஷன் பண்ணுங்கள். ஆம் அப்படின்னா எந்த பிரிவில் சார்ந்தவங்க, முன்னாள் இராணுவத்தினரா, ஆதரவற்ற விதவை, மாற்றுத்திறனாளிகள், இல்லை வேறு ஏதாவது முன்னுரிமை கோருவீரா அப்படின்றத பற்றி இதில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்தது கீழ்கண்ட சான்றுகள் நகலை இணைத்துள்ளேன். நீங்கள் எந்த சர்டிஃபிகேட் ஜெராக்ஸை இதில் இணைச்சிருக்கீங்க அப்படின்றத இங்கே மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. பள்ளி மாற்றுச் சான்றிதழ் டிசி, கல்வி தகுதி சான்று நீங்கள் படித்த சர்டிஃபிகேட்ஸ், இருப்பிடச் சான்று உங்களோட நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், ஜாதி சான்றிதழ் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், வேறு ஏதாவது உங்களுக்கு சர்டிஃபிகேட் இருந்தாலோ அல்லது முன்னுரிமை கோருவதற்கான சான்றிதழ் இருந்தாலோ இதில் மென்ஷன் பண்ணி ஜெராக்ஸை நீங்கள் சப்மிட் பண்ணலாம். ஆதார் அட்டை, மாற்றுத்திறனாளி தேசிய அடையாள அட்டை, ஓட்டுநர் உரிமம், இதெல்லாம் நீங்கள் ஏதோ ஒரு சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸை இதில் இணைக்கலாம். அடுத்து உறுதிமொழி, இதெல்லாம் நான் இணைச்சதெல்லாம் சரியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி விண்ணப்பதாரர் கையொப்பம் போடணும். அடுத்தது எந்த நாள் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அந்த.